வணக்கம். உணவே மருந்து அந்த டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது Vendaikai. Vendaikai வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம். பச்சையாகவே வந்து நம்ம வந்து சாப்பிடும் பொழுது நமக்கு அதனுடைய முழு அந்த காயுடைய முழு சத்துக்களும் நமக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் எங்கள் புக்கில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டை வந்து குறைக்கும், அது வந்து குளிர்ச்சி உண்டாக்கி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்திங்கன்னா காமம் பெருக்கி அப்படின்னு சொல்கிறது. காமம்னா அந்த குழந்தை இல்லாமல் வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காய் வந்து சாப்பிட்லாம். சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு நன்மையை செய்யும் அந்த காய். அப்புறம் பார்த்திங்கன்னா உள் அழலாட்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அழல், உள் அழல் ஆட்சினா போகிறது. ஓகேங்களா? அழல்னால் வந்துட்டு ஹீட்டு. ஓகேங்களா? அப்போ பார்த்திங்கன்னா அது வந்து டயோட்டிக் வந்து சிறுநீர் பெருக்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா வறட்சி அகற்றி அப்படின்னு பார்த்திங்கன்னா எமோலியன்ட்டு என்ன இந்த மாதிரி வந்துட்டு மீனிங்லாம் வந்து சொல்லியிருக்காங்க அதற்கு. இப்போ பார்த்திங்கன்னா சித்தர் புக்கில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்ட கிராணி வடிய அதிசாரம் விண்ட வெண் சீத ரத்தம் மேவும் கான் உன்னுடைய வண்டற் காம் வெய்ய கபவாதமிகும் வாய்க்குணவாம் Vendaikai உண்பார்க்கு வில் இப்படின்னு சொல்கிறாங்க. கிராணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தை பார்த்திங்கன்னா பெருங்கழிச்சில சொல்லுவாங்க. அதாவது இந்த லூஸ் மோஷன் ஆகுது இல்லைங்களா, அந்த அந்த இது. ஓகேங்களா?
இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா Vendaikai பிஞ்சை துண்டு துண்டாக வெட்டி நம்ம தண்ணியில் வந்துட்டு அதை வந்துட்டு கொதிக்க விட்டுட்டு சர்க்கரை வந்துட்டு சேர்த்து நம்ம இது பயன்படுத்தக்கூடிய நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம சாப்பிடும் பொழுது இது வந்து வெள்ளை இருமல் இருமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கோல்டுனால வந்து வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் இல்லைங்களா? இந்த கோல்டு வந்து வரத்துக்கான முக்கியமான ரீசன் பார்த்திங்கன்னா பித்தம் வந்துட்டு, அதாவது அழல் வந்து அதிகமாகி தான் இந்த கோல்டு வந்துட்டு வரும். ஓகேங்களா? இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் சொன்னேன் இல்லைங்களா, குளிர்ச்சி உண்டாக்கி உள் அழல் ஆற்றி இது மாதிரி இந்த குணங்கள் வந்துட்டு இதுக்கு இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈட்டினால் வந்துட்டு வரக்கூடிய நோய்கள்னு பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளை அப்படின்னா வந்துட்டு லிக்கோரியா. உங்களுக்கு தெரியும் இல்லையா? லேடிஸ்க்கு வந்துட்டு வெள்ளைப்படுதல் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அது போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த யூரின் வந்துட்டு இதுவாக நீர்க்கடுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, பேர்னிங் மெச்சுரேஷன் அது போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இருமல் சொல்லிட்டேன் அதை. கழிச்சல் வகைகள் இது எல்லாமே போகும். ஓகேங்களா? நன்றி.